வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, இன்றைய 30 வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. psychology யிலிருந்து டிஆர்பிக்கான 30 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின், மாண்டிச்சோரி பள்ளி முறை தமிழ்நாட்டில் நடைபெறும் இடம்? சிந்தாரிப்பேட்டை, சென்னையில் உள்ள சிந்தாரிப்பேட்டை. மாண்டிச்சேரி பள்ளி முறை தமிழ்நாட்டில் நடைபெறும் இடம் சிந்தாரிப்பேட்டை. சர்ஜன் அறிக்கை பரிந்துரை செய்தது முன் தொடக்க கல்வியை. சர்ஜன் அறிக்கை பரிந்துரை செய்தது முன் தொடக்க கல்வியை. முன் தொடக்க கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தியவர் பிரஃபெல். முன் தொடக்க கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தியவர் பிரஃபெல். இந்திய அரசின் கல்வி சார்ந்த நோக்கம் அனைவருக்கும் தொடக்க கல்வி. இந்திய அரசின் கல்வி சார்ந்த நோக்கம் அனைவருக்கும் தொடக்க கல்வி. அடுத்து பால்வாடி அங்கன்வாடி என்பது முன்பருவ கல்வி. பால்வாடி அங்கன்வாடி என்பது முன்பருவ கல்வி. குழந்தை நல மையமாக செயல்படுவது பால்வாடி. குழந்தை நல மையமாக செயல்படுவது பால்வாடி. முறைசாரா கல்வி யாருக்காக தொடங்கப்பட்டது? முறைசாரா கல்வி இடை நின்றவர்களுக்காக தொடங்கப்பட்டது. முறைசாரா கல்வி யாருக்காக தொடங்கப்பட்டது? முறைசாரா கல்வி இடை நின்றவர்களுக்காக தொடங்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம் 46வது பிரிவு கூறுவது SC ST கல்வியை பற்றி. அரசியலமைப்பு சட்டம் 46வது பிரிவு கூறுவது எதை பற்றி அப்படின்னு கேட்டால் SC ST கல்வியை பற்றி. அடுத்து தொடக்க கல்வியில் எந்த மொழி வாயிலாக கற்பித்தல் நடைபெறுகிறது? தாய்மொழி வழியாக. தொடக்க கல்வியில் தாய்மொழி வாயிலாக கற்பித்தல் நடைபெறுகிறது. தொடக்க கல்வியில் தாய்மொழி வாயிலாக கற்பித்தல் நடைபெறுகிறது. கரும்பலகை திட்டம் மூலம் பயன்பெறுவது துவக்க கல்வி. கரும்பலகை திட்டம் மூலம் பயன்பெறுவது துவக்க கல்வி. கல்வியில் சம வாய்ப்பு கிடைப்பதால் ஏற்படும் விளைவு சமூக நீதி. கல்வியில் சம வாய்ப்பு கிடைப்பதால் ஏற்படும் விளைவு சமூக நீதி. சிறப்பு பள்ளிகள் யாருக்காக? மாற்றுத்திறனாளிகளுக்கு. சிறப்பு பள்ளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக தொடங்கப்பட்டது. அடுத்து மகளிருக்கென தனியாக தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் அன்னை தெரசா பல்கலைக்கழகம். மகளிருக்கென தனியாக தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் அன்னை தெரசா பல்கலைக்கழகம். கிராமப்புற அறிவாண்மை மிக்க குழந்தைகளுக்காக திறக்கப்பட்ட பள்ளிகள் நவோதயா பள்ளிகள். கிராமப்புற அறிவாண்மை மிக்க குழந்தைகளுக்காக திறக்கப்பட்ட பள்ளிகள் நவோதயா பள்ளிகள். இந்திய பொருளாதாரத்தின் தொழில்நுட்பம் முன்னேற எந்த கல்வி அவசியம்? இடைநிலை கல்வி அவசியம். இந்திய பொருளாதாரத்தின் தொழில்நுட்பம் முன்னேற எந்த கல்வி அவசியம்? இடைநிலை கல்வி அவசியம். வேலையோடு தொடர்புடைய கல்வி பயிற்றுவிக்கப்படும் இடம் மேல்நிலை கல்வி. வேலையோடு தொடர்புடைய கல்வி பயிற்றுவிக்கும் இடம் மேல்நிலை கல்வி. முறைசாரா கல்வி மையங்கள் எத்தனை கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும்? 5 கிலோமீட்டர் இடைவெளி. முறைசாரா கல்வி மையங்கள் எத்தனை கிலோமீட்டர் இடைவெளியில் இருக்க வேண்டும்? 5 கிலோமீட்டர் இடைவெளியில்.
முறைசாரா கல்விக்கு நிதியுதவி அளிக்கும் நிறுவனம் யுனிசெஃப். முறைசாரா கல்விக்கு நிதியுதவி அளிக்கும் நிறுவனம் யுனிசெஃப். கிராமப்புற எழுத்தறிவு இயக்கத்தில் பங்கேற்பவர் வயது 14 to 50 வரை இருக்கலாம். கிராமப்புற எழுத்தறிவு இயக்கத்தில் பங்கேற்பவரின் வயது 14 to 50 வயது வரை. அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1990. அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1990. தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1988. தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1988. NCERT தொடங்கப்பட்ட ஆண்டு 1961. NCERT தொடங்கப்பட்ட ஆண்டு 1961. அடுத்து புதிய கல்விக்குழுவை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஆச்சாரியா ராமமூர்த்தி குழு. புதிய கல்விக்குழுவை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஆச்சாரியா ராமமூர்த்தி குழு. உலகின் முதல் திறந்தநிலை பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் தொடங்கப்பட்டது. உலகில் முதல் திறந்தநிலை பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் தொடங்கப்பட்டது. நடமாடும் பள்ளிகள், அதாவது சுவரில்லா பள்ளிகள் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா மெக்டொனால்டு. நடமாடும் பள்ளிகள் மெக்டொனால்டு. ஆக்க நிலையுறுத்தம், ஆக்க நிலையுறுத்த கற்றலை யாரு சொன்னது அப்படின்னா பாவ்லோ. ஆக்க நிலையுறுத்த கற்றல் பாவ்லோ. செயல்படு ஆக்க நிலையுறுத்தம் ஸ்கின்னர். செயல்படு ஆக்க நிலையுறுத்தத்தை யார் சொன்னாங்கன்னா ஸ்கின்னர் சொன்னார். ஆக்க நிலையுறுத்தம்னு கேட்டா பாவ்லோ, செயல்படு ஆக்க நிலையுறுத்தம்னு கேட்டா ஸ்கின்னர். அறிவு வளர்ச்சி கோட்பாட்டை யார் சொன்னாங்கன்னா பியாஜே. அறிவு வளர்ச்சி கோட்பாடு பியாஜே. அடுத்து இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என கூறியவர் கோத்தாரி கல்விக்குழு. இந்தியாவின் எதிர்காலம் வகுப்பறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என கூறியது எதுனா கோத்தாரி கல்விக்குழு. நினைவாற்றல் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? நினைவாற்றல் என்ற நூலை வெளியிட்டவர் எபிங்காஸ். நினைவாற்றல், மறதி அதெல்லாம் படிப்போம். அதுல நினைவாற்றல் என்ற நூலை வெளியிட்டவர் வந்து எபிங்காஸ். இன்றைக்கான 30 வினாக்களுக்கான விடைகள் நம்ம பார்த்துட்டோம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கண்டினியூவாக பார்த்து பயன்பெற்று TRBயில் ஃபுல் மார்க் எடுத்து வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.